ஏங்க, நம்ம கல்யாண நாளுக்கு புது புடவை வாங்கணும், எனக்கு பணம் வேணும். உன்கிட்ட தான் அத்தனை சேலைகள் இருக்கே, அதில் ஏதோ ஒன்றை எடுத்து கட்டக்கூடாதா என்றான் கணவன் அருண். அடுத்த வாரம் வரும் திருமண நாளுக்கு சிம்பிளாக கோயிலுக்கு போய்விட்டு வந்து வீட்டில் பிடித்தமான உணவுகளை சமைத்து சாப்பிடலாம் என்று அருண் கூறினான். ஆனால் மனைவி தேன்மொழி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. எப்ப பாரு தேவையில்லாத செலவு, வீண் செலவுன்னு சொல்லி எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்க விடுறதில்லை. அதெல்லாம் முடியாது. இந்த முறை நம்ம திருமண நாளை கேக் வெட்டி கொண்டாடணும். என்னது, கேக் வெட்டி கொண்டாடணுமா? சரி, அவ்வளவுதானே, செய்யலாம் என்றான். கல்யாண நாள் விழாவுக்கு நம்ம ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்களையும் உங்க ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடலாம் என்றாள். என்ன சொல்கிறாய்? நம்ம வீட்டளவில் கேக் வெட்டி கொண்டாடினா போதாதா? யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் கேக் வெட்டி சாப்பிட்றதுக்கு பேர் செலிப்ரேஷனா? நான் போன வருஷமே சொன்னேன், நீங்கள் தேவையில்லாத ஆடம்பரம் அடுத்த வருஷம் வேணும்னா பார்க்கலான்னு சொன்னீங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக செய்யணும் என்றாள். வேறு வழியின்றி சரி, இந்த ஒரு முறை அவள் ஆசையை நிறைவேற்றி விடலாம் என்று நினைத்தான். விழா கொண்டாடத்திற்கு எப்படியும் பத்து பதினைந்தாயிரம் ரூபாய் வேண்டும். எப்படி மாத பட்ஜெட்டை சமாளிப்பது என்று யோசித்து கொண்டிருந்தவனுக்கு தேன்மொழி புது புடவை கேட்டது இன்னும் அதிர்ச்சியை கொடுத்தது. கல்யாண நாளுக்கு இவ்வளவு செலவு செஞ்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு பழைய சேலையை கட்டினா நல்லாவா இருக்கும்? எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேண்டும். எனக்கு ஒரு புது சேலையும் உங்களுக்கு பேண்ட் சட்டையும் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றாள். தேன்மொழிக்கு பெரிய பணக்காரனாய் பார்த்து திருமணம் செய்து கொண்டு எல்லா வசதிகளையும் அனுபவித்து வசதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆசையாக இருந்தது. ஆட்டோ ஓட்டுநரான தேன்மொழியின் தந்தை அவள் ஆசைப்படியே வரன்களை தேடினார். தேன்மொழி படித்திருப்பது பன்னிரெண்டாம் வகுப்பு. அவள் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். அதனால் அவள் ஆசைப்படி பணக்கார மாப்பிள்ளையை தேடி பிடிப்பது என்பது குதிரை கொம்பாகத்தான் இருந்தது. தேன்மொழி சிவந்த நிறம், ஒல்லியான தேகம், மூக்கும் மொழியுமாக மிகவும் அழகாக இருப்பாள். அவள் அழகுக்காக பணக்கார வரன்கள் வந்தாலுமே அவர்கள் கேட்ட பணம், நகை, வரதட்சணை எல்லாம் எட்டாக்கனியாக இருந்தது. தேன்மொழியின் தந்தையிடம் ஆட்டோ ஓட்டும் ராமநாதனின் மகனுக்கு வரன் பார்ப்பதாகவும் அவர்களுக்கு தேன்மொழியை மிகவும் பிடித்திருப்பதாகவும் தரகர் கூறினார். அடுத்த நாள் ராமநாதனும் அருணும் தேன்மொழியை பார்க்க வந்தார்கள். அருண் ஒரு தனியார் கோழிப்பண்ணையில் மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் சூப்பர்வைசராக வேலை செய்கிறான் என்றும் பிகாம் டிகிரி படித்திருக்கிறான் என்றும் கூறினார்கள். தேன்மொழியின் குடும்பத்தினருக்கு வரனை மிகவும் பிடித்திருந்தது. தெரிந்த சம்பந்தம் வேறு. தேன்மொழியின் அப்பா அவளிடம் கேட்டபோது, எனக்கு அவரை பிடிக்கவில்லை, ஆட்டோ ஓட்டுபவரை கட்டிக்கொண்டு அம்மா அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்படுவதைப் போல என்னால் வாழ முடியாது. பெரிய பணக்கார வரன் கிடைத்தால் மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன், இல்லை என்றால் இப்படியே இருந்துவிட்டு போகிறேன் என்றாள். தேன்மொழிக்கு பிறகு இரண்டு தங்கைகள் இருக்கிறார்கள். இவளுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் அவர்களுக்கும் திருமணம் ஆகாது என்று கூறி அப்பாவும் அம்மாவும் கண்ணீர் விடவே விருப்பம் இன்றி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். திருமணம் இனிதே நடந்தேறியது.
அவள் அருணு அருணுடன் ஆரம்பத்திலிருந்தே பட்டும் படாமல் தான் நடந்து கொண்டாள். ஒரு சில நேரங்களில் பணக்காரர்கள் காரில் செல்வது செல்லும் போது பணக்கார பெண்கள் அணிந்திருக்கும் சேலைகளையும் நகைகளையும் பார்த்து பொறாமைப்படுவாள் தேன்மொழி. தான் வாழ வேண்டிய பணக்கார வாழ்க்கையை கெடுத்தது தன் கணவன்தான் என்று அவன் மேல் கோபம் கோபமாக வரும் அவளுக்கு. அந்த கோபம் அழுகையாக மாறும். ஒரு சில நேரங்களில் அவன் கோழி பண்ணையில் வேலை செய்வது அவளுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கிறது என்பாள். தன் மனைவியிடம் அன்பையும் பாசத்தையும் கொட்டினான் அருண். ஆனால் அவளோ அவனிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு செலவு வைப்பாள். அவள் கேட்பதை செய்தாலாவது தன் மனைவிக்கு தன் மேல் அன்பும் பாசமும் வராதா என்று ஒரு நட்பாசைதான் அவனுக்கு. அவன் பக்கத்தில் வந்தாலே வேர்வை நாற்றம், கோழிகளின் வாசம் வருகிறது. இந்த வேலை வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு ஆபீஸில் வேலைக்கு சேர்ந்தால்தான் நாம் இருவரும் ஒரே கட்டிலில் என்று திருமணமான நாள் முதலே தனியாக படுத்துக்கொண்டாள். அவளுக்காகவே தன் தன் எட்டு வருட அனுபவத்தை மூலதனமாக வைத்து வேறு ஒரு தனியார் கம்பெனியில் ரூபாய் பதினைந்தாயிரம் சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அதன் பிறகு பிறந்தவன்தான் தேன்மொழி அருணின் மகன் சுதன். அவனுக்கு இப்போது பத்து மாதம் ஆகிறது. அன்று தன் நண்பர்களிடமிருந்து பணத்தை கடனாக வாங்கி தேன்மொழியிடம் கொடுத்தான் அருண். புது துணி வாங்க நீங்க வரீங்களா, நான் மட்டும் போகவா என்றாள். நீயே போயிட்டு வா என்றான். சரி, சட்டை என்ன கலர்ல வாங்கட்டும்? ஏதோ ஒன்று நீயே பார்த்து வாங்கிடு என்று சொல்லிவிட்டு அருண் ஆபீஸுக்கு கிளம்பினான். தேன்மொழி ஆட்டோ பிடித்து துணி கடைக்கு சென்று ஊதா நிறத்தில் ஒரு அழகிய பட்டுப்புடவையையும் அருணுக்கு சட்டை பேண்டையும் வாங்கி கொண்டு பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். ச்சே, என்ன வெயில் வேர்த்து கொட்டுது என்று முனகியபடி நின்றிருந்தாள். அப்போது ஒரு பெரிய சொகுசு கார் அந்த பஸ் நிறுத்தத்தின் முன் நின்றது. தேன்மொழியின் பார்வை காரின் மேல் விழுந்தது. அச்சோ, எவ்வளவு அழகான கார், தேராட்டம் இருக்கே, இதுல உட்கார்ந்து போறதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ, இந்த மனுஷங்கிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கெஞ்சிக்கிட்டு பொழப்ப ஓட்டுறேன். கடவுளே, அடுத்த ஜென்மத்திலாவது என்னை பணக்காரியா பொறக்கவை என்று எண்ணங்களை ஓடவிட்டு கொண்டிருந்தவளை, ஏய் தேன்மொழிதானே நீ என்ற அந்த குரல் அந்த சொகுசு காரின் ஓட்டுநர் இருக்கையில் இருந்த ஆண்மகனுடையது. யாரது, என்னையா கூப்பிடுகிறார்கள்? தேன்மொழி என்று பெயர் சொன்னார்களே என்று அவள் காரின் உள்ளே பார்க்க முயற்சிக்க அவன் கார் கண்ணாடியை மெதுவாக இறக்க, இவன் கௌதம். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது நான் போகும் பஸ்ஸில் வருவான். அப்போது அவன் கல்லூரியில் படித்து படித்து கொண்டிருந்தான். அப்போது அவன் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சில நாட்கள் என் பின்னாலேயே சுற்றினான். திடீரென்று ஒரு நாள் காணாமல் போய்விட்டான். இப்போது இங்கே எப்படி? கௌதம் காரை விட்டு இறங்கி வந்தான். நீ தேன்மொழிதானே என்றான். ஆமாம் என்று தலையாட்டினாள் அவள். என்னை ஞாபகம் வைத்திருக்கிறாயா?
ம், ஞாபகம் இருக்கிறது. நீங்கள் கௌதம் என்றாள். பாருடா, நம்ம சந்திச்சு பத்து வருஷம் ஆச்சு, ஆனா நீயும் என்ன மறக்கல, நானும் உன்னை மறக்கல என்றான். தேன்மொழி தன் நடுவகிடில் வைத்திருந்த குங்குமத்தை பார்த்து, தேனு, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா? நான் தான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் என்றான் ஏக்கமாக. சரி, இப்போ எங்க வேலை பார்க்குறீங்க? வேலையா? நானா? நான் சொந்தமாக டிராவல்ஸ் வச்சிருக்கேன், முப்பது பஸ் ஓடுது, அது இல்லாமல் நிறைய லாரிகளும் இருக்கு என்றான். சென்னை மட்டுமில்லை, எங்களோட பிஸ்னஸ் கர்நாடகா ஆந்திராலையும் இருக்கு என்றான். ஓ சூப்பர் என்று தன் விழிகளை அகல விரித்து சொன்னாள் தேன்மொழி. அவள் போகும் பஸ் வந்துவிடவே, சரி பஸ் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் என்று போ போக முயன்றவளின் கைகளை பிடித்து நிறுத்தினான் அவன். இரு இரு, நீ எங்கே போகணும்னு சொல்லு, நானே காரில் கொண்டு போய் விடுறேன் என்றான். வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம், நான் பஸ்ஸிலேயே போகிறேன், எனக்கு ஒரு சிரமமும் இல்லை, வா போகலாம் என்று அவன் வற்புறுத்தவே வேறு வழி இல்லாமல் அவள் சரி என்றதும் ஓட்டுநரின் இருக்கைக்கு பக்கத்தில் இருந்த கார் கதவை அவனே திறந்து விட்டான். முன்னா முன்னாடியா? வேண்டாம், நான் பின்னாடி உட்கார்ந்துக்கிறேன் என்றாள். இவ்வளவு அழகா இருக்கிற நீ பின்னாடி உட்கார்ந்தேனா பார்க்குறவங்க உன்னை முதலாளி அம்மானும் என்ன உன்னோட டிரைவர்னும் நினைச்சுப்பாங்க என்றான். ஓ அப்படியா என்று அப்பாவியாக கூறிவிட்டு முன் இருக்கையில் தன் பைகளை வைத்து கொண்டு உட்கார்ந்து கொண்டாள். காரில் வரும்போது அவள் கணவரை பற்றியும் அவன் செய்யும் வேலையை பற்றியும் அவள் வாழும் வாழ்க்கையை பற்றியும் கேட்டு தெரிந்து கொண்டான் கௌதம். காரை ஒரு பெரிய ஜூஸ் சென்டரின் முன்பாக நிறுத்தினான். வாத்தேனு, ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம். வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன், நீங்க போய் குடிச்சிட்டு வாங்க என்றாள். நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னப்பவெல்லாம் நீ என்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்ட. சரியா நம்ம காதல் கைகூடி வர்ற நேரத்தில் எங்கள் குடும்பம் வேற ஊருக்கு குடி போயிட்டோம். இப்போதான் முத முதலா உன் கூட ஒரு ஜூஸ் குடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, ப்ளீஸ் வாத்தேனு என்றான். சரி என்று பைகளை தூக்கி கொண்டு இறங்கியவளை, பைய அங்கேயே வச்சுட்டு வா, நீ உன் புருஷனுக்கு வாங்கின துணியை யாரும் தூக்கிட்டு ஓடிட மாட்டாங்க என்றான். பைகளை காரில் வைத்துவிட்டு கடையின் உள்ளே வந்து அமர்ந்தார்கள். தேனு, என்ன சாப்பிட்ற, ஜூஸா ஐஸ்கிரீமா? எதுனாலும் பரவாயில்லை என்றாள். ஓகே, ஐஸ்கிரீம் சொல்கிறேன், உனக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்? சாக்லேட் என்றாள். அவனுக்கு ஒரு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமும் அவளுக்கு ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீமும் ஆர்டர் செய்தான். சிறிது நேரம் மௌனமாக அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அவன். தேன்மொழிக்கு சங்கடமாக இருந்தது. அவளுடைய ஃபோன் ஒலித்தது. அழைத்தது அவளுடைய கணவன் அருண்தான். தேனு, வீட்டுக்கு வந்துட்டியா? நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான். இல்லை வேண்டாம், நான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். வரும்போது எங்கள் ஊர்க்காரங்க ஒருத்தங்களை பார்த்தேன், அதான் அவங்களோட பேசிட்டு இருக்கேன். இன்னும் பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். சரி, நான் நேராக வீட்டுக்கே வந்துடுறேன் என்றான் அருண். அவள் போனில் பேசும்போது கௌதம் தன் பார்வையை தேன்மொழியின் மேல்தான் விளையாட விட்டு கொண்டிருந்தான். யார் தேனு, உன் ஹஸ்பண்டா? ஆமாம், உன் புருஷன் கொடுத்து வச்சவன், உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டி கிடைக்க என்றான்.
ஆனால் தேனு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி தாவணி போட்டுக்கிட்டு ஒல்லியா ரெட்டை ஜடையில் இருந்தபோது நான் உன்னை பார்த்தது. இப்போ தேவையான இடத்துல சதைப்பிடிப்போட பூசினா போல மேனி, அங்கங்கே ஏற்ற இறக்கங்களோட முன்னழகும் பின்னழகும் பார்க்கறதுக்கு நீ தங்க சிலை மாதிரி ரொம்ப அழகா ஜொலிக்கிற என்றான். அவன் தன் அழகை புகழ்ந்ததும் ஒரு கர்வம் வந்தது அவளுக்கு. Thanks என்றாள். ஆர்டர் செய்த ஐஸ்கிரீம் வந்தது. சாக்லேட் ஐஸ் ஐஸ்கிரீமை எடுத்து அவளிடத்தில் கொடுத்தவன் சாப்பிடும்போது அவ்வப்போது அவளுடைய ஐஸ்கிரீமில் இருந்தும் எடுத்து சுவைத்தான். திரும்பவும் சங்கடமாக இருந்தது தேன்மொழிக்கு. தேனு, என்னோட ஐஸ்கிரீமை விட உன்னுடையது தான் நல்லா இருக்கு என்றான். ஐயோ, உனக்கு ஆர்டர் பண்ணிட்டு நானே பாதியை சாப்பிட்டுட்டேன், இன்னொன்று இன்னொரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணவா என்றான். போதும், வேண்டாம் என்றாள். ஓகே, அப்படின்னா இந்தா இதையும் சாப்பிடு என்று அவன் எச்சில் செய்த ஐஸ்கிரீமை அவளிடம் தள்ளினான். வேண்டாம், எனக்கு போதும், நீங்க சாப்பிடுங்க என்று தப்பித்து கொண்டாள் தேன்மொழி. அருண் வேறு வீட்டுக்கு கிளம்பி விட்டதாகச் சொன்னாரே, நான் அவருக்கு முன் வீட்டிற்கு போயாக வேண்டும். அவள் இதயம் ஏதோ தவறு செய்ததைப் போல படபடவென அடித்து கொண்டது. நேரமாச்சு, போகலாம் என்றாள். இரு ரேணு, உன் குழந்தைக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகலாம் என்றான். வேண்டாம், நேரமாகிவிட்டது, அவர் வீட்டிற்கு வரும் நேரம், நான் போயாக வேண்டும் என்றாள். சரி என்று வீட்டு வாசல் வரை காரை கொண்டு வந்து இறக்கிவிட்டான். காருக்குள் இருந்தே அருணின் பைக் இருக்கிறதா என்று கண்களை ஓடவிட்டாள். நல்ல வேளை இன்னும் வரவில்லை, நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு வேக வேகமாக வீட்டிற்குள் செல்ல முயன்றவளை தடுத்து, என்ன தேனு, இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட மாட்டியா என்றான். அவள் தயங்கியதை புரிந்து கொண்டவனாய், ஓகே ஓகே கூல், உன்னோட ஃபோன் நம்பரை மட்டும் சொல்லிட்டு போ என்று அவள் சொன்ன எண்களை அவனுடைய செல்போனில் அழுத்தி சேவ் செய்து கொண்டான். உன்னோட ஃபோனுக்கு மிஸ்டு கால் கொடுத்துருக்கேன், என்னோட நம்பரை சேவ் பண்ணிக்கோ என்று சொல்லிவிட்டு டாட்டா காட்டிவிட்டு கிளம்பினான். கௌதமின் கார் வீதி எல்லையை கடக்கும் வரை பார்த்துவிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் வந்து மடக் மடக்கென ஒரு சொம்பு நீரை குடித்தாள் தேன்மொழி. அன்று இரவு தூக்கமே வரவில்லை அவளுக்கு. புரண்டு புரண்டு படுத்தாள். அவள் மனதில் கௌதமை பற்றிய எண்ணங்கள் அலையாய் வந்து மோதி அவள் உறக்கத்தை கலைத்தது. அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் வேகமாக நகர்ந்தது. திருமண நாளுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருந்தது. வேண்டியவர்களை எல்லாம் அழைத்தாயிற்று. அன்று மாலை கௌதமிடமிருந்து ஃபோன் வந்தது. நாளைதானே உன்னுடைய திருமண நாள் என்றாய், என்னையெல்லாம் அழைக்க மாட்டாயா என்றான். என்ன பதில் சொல்வது யோசித்தாள். பரவாயில்லை, வேண்டாம் என்றால் சொல்லிவிடு, நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்றான். ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நாளை மாலை ஆறு மணிக்கு வீட்டிற்கு வந்து விடுங்கள், வரும்போது உங்கள் குடும்பத்தாரையும் அழைத்து வாருங்கள் என்றாள். என் அப்பா அம்மா ஊரில் இருக்கிறார்கள், நான் மட்டும்தான் இங்கு இருக்கிறேன். உங்களுக்கு திருமணம் என்று இழுத்தாள். இல்லை, இன்னும் ஆகவில்லை. நான் என் காதலின் நினைப்பில்தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவள் என்னை மறந்துவிட்டு வேறு திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் என்னால் தான் அவளை மறக்க முடியவில்லை என்றான். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் தேன்மொழி அமைதியாக இருந்தாள்.
ஹலோ தேனு, லைன்ல இருக்கியா என்றான். ம் இருக்கேன். சரி, நாளை மாலை ஆறு மணிக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதனால் நான் வருவதற்கு முயற்சிக்கிறேன். அப்புறம் உன்னோட குரல் நேரில் பேசுகிறத விட ஃபோனில் தேனாட்டம் இனிக்குது என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தான். தேனு, எல்லாத்தையும் இன்னைக்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிரு. அப்புறம் நாளைக்கு இது இல்லை அது இல்லைன்னு நீயும் டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் படுத்தாத என்றான் அருண். சரி, யார்கிட்ட இவ்வளவு நேரம் ஃபோனில் பேசிட்டு இருந்த? அது வந்து என்னோட தோழி நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லிட்டு இருந்தேன். சரி இந்தா, குழந்தைக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அவனுக்கு சாப்பிட வச்சு தூங்க வச்சிடு, நான் கடைக்கு போய் கேக் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன் என்று கிளம்பி சென்றான் அருண். முதன்முறையாக வேறு ஆணுடன் பேசுவதை மறைத்து பொய் சொல்கிறேன். தேன்மொழிக்கு தான் ஏதோ தவறு செய்வதைப் போல ஒரு உணர்வு. அவள் அறிவு எச்சரிக்கை கொடுத்தது, உன் பாதை தவறுகிறது என்று. ஆனால் மனமோ கௌதமுடன் பேசுவதை விரும்பியது. அதற்கு காரணம் அவள் தான் திருமணம் செய்ய போகும் ஆண்மகன் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனையில் நினைத்திருந்தாலோ அதற்கு அச்சு பிசறாமல் கௌதம் இருந்தான். அருண் தேன்மொழியின் திருமண நாள் வந்தது. தேன்மொழியின் மனம் ஏனோ பதட்டமாகவே இருந்தது. தான் வாங்கியது வாங்கிய புதுப்புடவை அணிந்து லேசான மேக்கப்புடன் தேவதை போல் ஜொலித்தாள் தேன்மொழி. தேனு, இந்த சேலை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்றான் அருண். அவள் பதில் எதுவும் சொல்லாமல் சிறிதாக ஒரு புன்னகையை மட்டும் உதிர்த்துவிட்டு போனாள். மாலை ஆறு மணி. அதிக ஆடம்பரம் இல்லை. அவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து பத்து பேர், அருண் அலுவலகத்தில் இருந்த ஐந்து நண்பர்களின் குடும்பம் என இருபது பேருக்கு குறைவாகவே இருந்தார்கள். சரி, கேக் கட் பண்ணி ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாம் என்று அருணின் நண்பர் கூற தேன்மொழியின் கண்களோ கௌதமை தேடியது. வேலை இருக்கிறது, முயற்சிக்கிறேன் என்று தானே சொன்னான், ஒரு வேளை வர முடியவில்லையோ என்னவோ என்று வீட்டு வாசலை யோசனையுடனும் எதிர்பார்ப்புடனும் பார்த்து கொண்டிருந்தவள் அருணின் குரல் கேட்டு தன் பார்வையை மாற்றிக்கொண்டாள். என்ன தேனு, இன்னும் யாராவது வரவேண்டியிருக்கா? வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கியே. இல்லை, எல்லாரும் வந்தாச்சு என்று அவள் கூறியதும் கேக் வெட்டி அருண் தேன்மொழிக்கு ஊட்டினான். தேன்மொழி அருணுக்கு ஊட்டும் போது அந்த பெரிய விலை உயர்ந்த கார் அவர்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. கையில் ஒரு கிஃப்ட் பாக்ஸுடன் கௌதம் உள்ளே நுழைந்தான். அவனை பார்த்ததும் தேன்மொழியின் முகம் மலர்ந்தது. தன் கணவனுக்கு கேக்கை ஊட்டியதும் அருகில் இருந்தவர்களுக்கு கேக்கை எடுத்து கொடுத்துவிட்டு கௌதமின் அருகில் வந்தாள் தேன்மொழி. வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். இப்போ எனக்கு உன்னை எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல. ஏன்னா உன் பக்கத்துல நான் நின்று நம்ம ரெண்டு பேரும் கொண்டாட வேண்டிய நாள் இது. சரி, இந்த உனக்காக இந்த பரிசை வாங்கிட்டு வந்தேன் என்று தன் கையில் வைத்திருந்த கிஃப்ட் பாக்ஸை கொடுத்தான். Thanks என்று சொல்லிவிட்டு வாங்கி கொண்டாள் அவள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அங்கிருந்து கிளம்பிவிட்டான் கௌதம். அன்று திருமண நாள் விழா முடிந்து களைப்பாக இருந்தது தேன்மொழிக்கு. ஏன் அவன் வந்ததும் கிளம்பிவிட்டான் என்ற யோசனை வேறு இருந்தது. தேனு, நீ இந்த மாதிரி சீவி சிங்காரிச்சு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம கல்யாணமான அந்த நாள் தான் எனக்கு ஞாபகம் வருது என்று தன் அருகில் வந்த அருணிடமிருந்து விலகி திரும்பி முதுகை காட்டி படுத்து கொண்டாள். ஏன் தேனு, நீ ஆசைப்பட்டபடிதானே எல்லாமே நடந்துச்சு? இல்லை, எனக்கு ஒரே டயர்டா இருக்கு, தலை வேறு வலிக்குது. எப்போது நான் ஆசையாக உன் பக்கத்தில் வந்தாலுமே இதையே தான் சொல்லுவேன் என்று அவனும் மறுபுறம் திரும்பி படுத்து கொண்டான். அடுத்த நாள் காலை திருமண நாள் கொண்டாட்டத்திற்கான செலவுகள் வேறு வந்ததால் இந்த மாதம் சம்பளம் வந்தால் கடனை கொடுக்கவே சரியாக போய்விடும் என்று புலம்பிக் கொண்டே சென்றான் அருண். அருணுக்கு வேறு ஒரு நல்ல வேலை கிடைத்தால் பரவாயில்லை என்று நினைத்த தேன்மொழி அருணுக்கு ஏன் கௌதம் ஆபீஸிலேயே ஒரு வேலை கேட்கக்கூடாது என்று நினைத்தாள். அருண் வேலைக்கு கிளம்பியதும் தன்னுடைய செல்போனை எடுத்து கௌதமை அழைத்தாள். அருணின் வேலை பற்றிய விஷயத்தை கேட்டாள். தன்னுடைய அலுவலகத்தின் விலாசத்தை கொடுத்த கௌதம் இது பற்றி நேரில் பேசிக்கொள்ளலாம் என்று தேன்மொழியை ஆபீஸுக்கு வரச் சொன்னான். தன் கணவனுக்கு கண்டிப்பாக கௌதம் ஆபீஸில் வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. மதியம் பன்னிரண்டு மணி வாக்கில் கௌதமின் ஆபீஸ் வாசலில் இருந்தாள் தேன்மொழி. இதை பற்றி அருணிடம் எதுவுமே சொல்லவில்லை. பரவாயில்லை, வேலை கிடைத்தவுடன் சொல்லிக் கொள்ளலாம், அவர் மிகவும் சந்தோஷப்படுவார் என்று நினைத்து கொண்டு ஆபீஸுக்குள் நுழைந்தாள். எவ்வளவு பெரிய ஆபீஸ்! ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு வேலை பார்க்கிறார்கள். ரிசப்ஷனில் அவள் தன் பெயரை சொன்னதும் அங்கு இருந்த பெண் அவளை கௌதமின் அறைக்கு கூட்டிச் சென்றாள். இதற்கு முன்பு இப்படி ஒரு ஆபீஸையும் அதில் இருக்கும் முதலாளியின் அறையையும் சினிமாவில் மட்டுமே அவள் பார்த்திருக்கிறாள். வாத்தேனு உட்கார் என்று அவனுக்கு எதிர்ப்புறத்தில் இருந்த சீட்டை காட்டிவிட்டு இன்டர்காமில் அழைத்து இரண்டு ஜூஸ் கொண்டு வரும்படி கூறினான். நான் போன்ல சொன்ன விஷயம் என்று இழுத்தாள் தேன்மொழி. வேலைதானே, நீ கேட்டா நான் எப்படி மாட்டேன்னு சொல்லுவேன் என்று வழிந்தான். நாளைக்கே வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சம்பளம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் என்றான். அதிர்ச்சியில் தேன்மொழிக்கு நெஞ்சு வலியே வந்துவிடும் போல இருந்தது. சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாயா? ஒரு மாதத்திற்கா? பின்ன என்ன ஒரு வருஷத்துக்கா என்று கேலி செய்தான் அவன். ரொம்ப thanks, நான் இப்பவே அவருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடுறேன். இரு இரு தேனு, அவசரப்படாத. நான் சொன்ன ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை உன் கணவருக்கு இல்லை, உனக்கு என்றான். இது அதைவிட பெரிய அதிர்ச்சி. எனக்கா? நான் வெறும் பன்னிரெண்டாம் வகுப்பு தானே படித்திருக்கிறேன். அதனால் என்ன, எனக்கு பர்சனல் செக்ரட்டரியாக என் கூடவே இருக்க வேண்டும் என்றான். இல்லை, என்னால் முடியாது, குழந்தை வேறு இருக்கிறான். சரி, அதற்கு மேல் உன் விருப்பம், எதற்கும் யோசனை செய்து சொல்லு, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோ என்றான். சரி என்று தலையை மட்டும் ஆட்டிவிட்டு யோசனையுடனேயே வீடு வந்து சேர்ந்தாள். கையில் பேக்கை மாட்டிக்கொண்டு சீராக உடையணிந்து வேலைக்கு செல்லும் பெண்களை பார்க்கும்போது வீட்டில் சதா புருஷனையும் வீட்டு வேலைகளையும் கட்டி அழுது கொண்டிருக்கும் பெண்களுக்கு ஒரு ஆசையும் ஏக்கமும் அவளுக்குள்ளும் இருந்தது. ஊரில் இருக்கும் அருணின் அம்மாவை வரச் சொல்லி குழந்தையை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு வேலைக்கு போகலாம்.
இந்த சம்பளத்தில் சிறிது ஆடம்பரமான வாழ்க்கை வாழலாம். மாலை அருண் வந்ததும், எங்கள் ஊரைச் சேர்ந்த தெரிந்தவர் ஒருவரை பார்த்தேன், அவர் கம்பெனியில் வேலை காலை காலியிருக்கிறது என்று சொன்னார். அந்த வேலைக்கு நான் போகிறேன் என்றாள். என்ன திடீர்னு, குழந்தையை யார் பார்த்துக்கிறது என்றான். அத்தைய இங்கு வர வைக்கலாம் என்றாள். நீ பன்னெண்டா பன்னெண்டாம் வகுப்பு தானே படிச்சிருக்கிற? நான் தான் சொன்னேனே எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு. மாதம் ஐம்பதாயிரம் சம்பளம். என்ன தேனு விளையாடுறியா? டிகிரி முடித்த எனக்கே அவ்வளவு சம்பளம் இல்லை, உனக்கு எப்படி? நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு முதல்ல உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி வர சொல்லுங்க. அருணுக்கோ ஏதோ அதிசயம் நடந்ததைப் போல இருந்தது. நம்பவே முடியவில்லை. வேண்டாம் என்று சொன்னால் வீட்டில் பிரச்சனை தான் வரும், இவள் கேட்கவும் மாட்டாள் என்று நினைத்து அருணின் அம்மா ஈஸ்வரியை வரவழைத்தான். முதல் நாள் அருணை தேன்மொழியை கொண்டு போய் ஆபீஸ் வாசலில் இறக்கிவிட்டான். ஆபீஸை பார்த்து அவனு அவனும் மிரண்டுதான் போனான். ஆனால் ஏதோ சரியில்லை என்று மட்டும் அவன் மனம் கூறியது. ஒரு வாரம் வேலைக்கு சென்ற தேன்மொழி மிகவும் மாறிப்போயிருந்தாள். ஒரு டஜன் விலையுயர்ந்த புது புடவைகளை எடுத்து வந்தாள். அதுக்குள்ள சம்பளம் கொடுத்து விட்டார்களா என்று மாமியார் ஈஸ்வரி கேட்டதற்கு, இது ஆபீஸிலிருந்து ஃப்ரீயாக கொடுத்தது என்று கூறினாள். நாட்கள் செல்ல செல்ல அருணுக்கும் தேன்மொழிக்குமான இடைவெளி அதிகமானது. அவள் கௌதமுடன் அதிக நேரம் செலவிட்டாள். ஆபீஸ் முடிந்த பிறகும் அவனுடன் வெளியில் செல்வது, இரவு உணவுக்கு செல்வது என்று ராத்திரி பத்து மணிக்கு தான் வீடு வந்து சேர்வாள். கௌதமின் பணப்பகட்டில் அருணின் அன்பையும் பாசத்தையும் மறந்து போயிருந்தாள். கௌதம் அவளுக்கு கிஃப்ட் என்ற பெயரில் அவ்வப்போது விலை உயர்ந்த சேலைகளையும் தங்க நகைகளையும் புது மொபைல் போனையும் பரிசாக கொடுத்தான். தேன்மொழியை பிக்கப் செய்யவும் டிராப் செய்யவும் ஆபீஸிலிருந்தே கார் வந்தது. தேன்மொழி குழந்தையுடனும் கணவனுடனும் செலவிடும் நேரம் குறைந்து போனது. தேன்மொழி குழந்தையை பற்றி கவலைப்படுவதே இல்லை என்று மாமியார் அவளை வசைபாடி கொண்டிருந்தார். தன் மகன் அருணிடமும் இதை பற்றி கூறினார். நீ என்னடா அவளை இஷ்டத்துக்கு விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, சீவி சிங்காரிச்சுக்கிட்டு போறா, திரும்பவும் வர்றதுக்கு நேரம் காலமே கிடையாது, வீட்டில் நம்ம மூணு பேரும் இருக்கிறோங்கிறதே அவளுக்கு நினைவில் இல்லை என்றார். ஒரு நாள் ஆபீஸ் வேலையாக இரண்டு நாள் பெங்களூருவிற்கு போக வேண்டும் என்று அருணிடம் கூறினாள் தேன்மொழி. நீயே முடிவு பண்ணிட்டு வந்து சொல்ற, அதுக்கு எதுக்குன்னா என்று அவன் கோபமாக கூறிவிட்டு சென்று விட்டான். அப்போது கௌதமின் ஆபீஸில் வேலை செய்யும் ஒருவரின் மூலம் அரசல் புரசலாக தேன்மொழியை பற்றியும் கௌதமை பற்றியும் வதந்திகள் அருணின் காதுக்கு எட்டியது. இதில் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னவென்றால் அவர்கள் இருவரும் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்பதுதான். அதோடு கௌதம் தேன்மொழியின் முன்னாள் காதலன் என்ற விஷயமும் அருணுக்கு தெரிய வந்தது. அவன் மனது எரிமலையின் தீக்குழம்பாய் மாறியிருந்தது.
பெங்களூருவிற்கு சென்றிருந்த கௌதமும் தேன்மொழியும் அன்று இரவு உணவை முடித்து கொண்டு அவரவர் அறைக்கு சென்றார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு தன் அறையின் கதவு தட்டப்படவே யோசனையோடு கதவை திறந்தாள் தேன்மொழி. கௌதம் தான் நின்றிருந்தான். அவன் குடித்திருந்தான். அறைக்குள் வந்தவன் அவளிடம் தவறாக நடக்க முயற்சித்தான். நாம் இருவரும் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோமே, பிறகு என்ன என்றான். நீ என்ன கன்னிப்பெண் போல பயப்படுகிறாய் என்று அவள் உடலில் அவன் அவன் கைகளை ஓடவிட்டான். கௌதம் ப்ளீஸ் வேண்டாம், முதல்ல நான் அருண்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கணும், பிறகு நம்ம கல்யாணம், அதுக்கு பிறகுதான் எல்லாமே என்று விலகி நகர்ந்தாள். என்ன தேனு இப்படி அடம் பிடிக்கிற? உனக்காக நான் எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? நீங்க முதல்ல வெளியே போங்க என்று அவனை அறையிலிருந்து வெளியேற்றி கதவை தாளிடுவதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது அவளுக்கு. தேன்மொழி தேன்மொழி என்று அவன் கதவை தட்டி போதையில் உளறுவது சிறிது நேரத்தில் நின்று போனது. அன்று இரவு அவளுக்கு உறக்கமே வரவில்லை. அடுத்த நாள் காலையில் கௌதம் தேன்மொழியிடம் மன்னிப்பு கேட்டான். நீ இன்னும் உன் புருஷன்கிட்ட விவர விவாகரத்தை பற்றி பேச்சே எடுக்கலை. நீ பேசி அப்புறம் விவாகரத்து நடந்து அவ்வளவு நாள் சத்தியமாக என்னால் முடியாது தேனு. நாம் இன்னைக்கே போய் உன் புருஷன் கட்டின தாலி மாதிரியே ஒரு புது தாலி செஞ்சு கோயிலில் வச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. பிறகு நம் கணவன் மனைவியாக வாழலாம். உனக்கு விவாகரத்து கிடைச்ச உடனே முழுவதுமா நீ என்னோடு வந்துவிடு என்றான். அவன் விடாமல் வற்புறுத்தவே வேறு வழியின்றி சரி பார்க்கலாம் என்று சொல்லி வைத்தாள். அன்றே பெங்களூரிலேயே கடைக்கு சென்று அவள் அணிந்திருப்பது போலவே அச்சு அசல் ஒரே மாதிரியான தாலியை வாங்கினார்கள். நாளை சென்னைக்கு போனவுடனே உன் கழுத்தில் இருக்கும் உன் கணவன் கட்டின தாலியை கழட்டிவிடு. இந்த புது தாலியை நான் உனக்கு கட்டுகிறேன். நாளையிலிருந்து இந்த அழகு சிலைக்கு உரிமையானவன் நான் தான், நான் மட்டும்தான் என்றான். தேன்மொழிக்கு பயத்தில் பேச்சே வரவில்லை. மனதில் ஒரு முறை தன் கணவனையும் குழந்தையையும் மாமியாரையும் நினைத்து பார்த்தாள். பிடிக்காத கண கணவனுடன் வாழ தேவையில்லை என்று நினைத்தாள். நான் எனக்கு பிடித்தவனை தேர்வு செய்திருக்கிறேன், இதில் என்ன தவறு என்று அலைப்பாயும் அவள் மனதுக்கு அவளே ஆறுதல் சொல்லிக் கொண்டாள். தாலியுடன் சேர்த்து நிறைய சேலைகளையும் தங்க நகைகளையும் வாங்கி கொடுத்தான். இவருக்குத்தான் என் மேல் எத்தனை காதல், காசு பணத்தை எனக்காக கணக்கே இல்லாமல் செலவு செய்கிறாரே என்று நினைத்தாள் அவள். அன்றே இருவரும் சென்னை வந்து சேர்ந்தார்கள். வீட்டில் தன் மாமியாரும் கணவனும் சேர்ந்து மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டிருந்தார்கள். விளையாடி கொண்டிருந்த குழந்தையை தூக்கச் சென்றாள் தேன்மொழி. குழந்தை வர மறுத்து சத்தமாக அழ ஆரம்பித்தான். குழந்தைய தொடாதே என்றார் மாமியார். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? அருண் சோர்ந்து போயிருந்தான். அவன் வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை. நாங்கள் மூணு பேரும் கிராமத்துக்கு போகிறோம், இனி நீ உன் இஷ்டம்படி இரு என்று கூறிவிட்டு சென்றார்கள். தேன்மொழி அவர்களை தடுக்கவில்லை. இனி விவாகரத்து வாங்குவது சுலபம் என்று நினைத்தாள். அடுத்த நாள் ஆபீஸுக்கு சென்றபோது ஆபீஸில் கூட்டமாக இருந்தது. என்னவாயிற்று என்று விசாரித்த போதுதான் தெரிந்தது கௌதமிற்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கிறது என்ற விஷயம். கௌதம் தேன்மொழி பற்றிய உறவு தெரிந்து அங்கு வந்திருந்த கௌதமின் மனைவி லதா லலிதா மற்றும் கௌதமின் மாமியார் கௌதமின் அறைக்கு சென்று அவனை நார் நாராக கிழித்து கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட தேன்மொழிக்கோ அதிர்ச்சியாக இருந்தது. இன்னும் எனக்கு திருமணமாகவில்லை என்று பொய் சொல்லி ஏமாற்றியிருக்கிறான். யோசித்து கொண்டிருக்கும் அவள் நின்றிருந்த போது அங்கு வேகமாக வந்த அருணின் மனைவி லலிதா பலார் என்று தேன்மொழியின் கன்னத்தில் அறைந்தாள். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே அலைவீங்களாடி, காசு பணத்துக்காகத்தானே அவன் பின்னாடி சுத்தின. இந்த வேலை, ஆஃபீஸ், சொத்து, காசு பணம் எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தது. இனிமே அவன் வெறும் பையன்தான். இனிமேல நீ யார் வாழ்க்கையுமே கெடுக்க நினைக்கக்கூடாது என்று அவளை கழுத்தை பிடித்து வெளியே தரத்தரவென இழுத்து வந்து தள்ளினாள். வெட்கி தலை குனிந்தாள் தேன்மொழி. தன் பணத்தாசையால் அன்பான கணவனையும் பெற்ற பிள்ளையும் துச்சமாய் மதித்ததை நினைத்து கண்ணீர் வடித்தாள். கூட்டம் கூடி சுற்றிலும் எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்கள். அதில் ஒரு சிலர் எச்சில் உமிழ்ந்து சென்றார்கள். உறவுகளும் இல்லை, அனாதையாகி போயிருந்தாள். என்ன செய்வது, எங்கே போவது என்று கண்ணீரோடு பார்க்கில் அமர்ந்திருந்தவளை பார்க் வாட்ச்மேன் அழைத்தான். அம்மா, கேட்டை பூட்டணும், மணி பத்தாச்சு, எல்லாரும் போயாச்சு, சீக்கிரமா கிளம்புங்க என்றதும் இருளில் நடக்க ஆரம்பித்தாள் விடியலை தேடி.